என்ன வேணுமோ அதை மட்டுமே இங்கே பேசணும் அப்படிங்கிறதும், இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கி பாஸ் பண்ணுறதா எழுதுற சஜஷன்ஸ் கேட்கறதுக்கு சொல்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறது தான் கணக்கு. இதில் வந்து தலகர்த்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுதான். நம்ம வந்து ஒரு நார்மலான ஒரு டிஸ்கஷனுக்கு வந்து எல்லாருமே கூடுவாங்க. இங்கே டிஸ்கஷன் கிடையாது, ஒன்லி இன்ஸ்ட்ரக்ஷன். நான் சொல்கிறேன் அதை செஞ்சிரு அப்படின்னு. இதுக்கான வழி என்ன, அப்போ என்னென்ன சேலஞ்சஸ் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும் பார்க்குறதுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை செயல்படுத்தக்கூடியவர்கள் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, ஹெச் ராஜா, எல் முருகன், வானதி அப்படின்னு ஒரு அஞ்சு அஞ்சு பேர் தான். இது இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் விட்டாங்க. இதில் எல் முருகனும் கூட நீங்கள் அந்த பக்கம் தான் கொண்டு போய் சேர்க்கணும், அந்த மாதிரியான நிலைமை. ஸோ வந்து இதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய இடம் தான்.
அவரை டெல்லின்னு தான் பார்க்கணும் அவரை.
அப்படி தான் இந்த இடத்துல நீ பார்க்கணும். ஏன்னா வந்து ஃபீல்டு வந்து அவருக்கு வந்து வேறு வேறு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால. ஸோ அது இப்போ எப்படி நம்ம வந்து ஏடிஎம்கே கூட பேச போகிறதுக்கான என்ன விஷயங்கள் பாக்கி இருக்குது, அலைன்ஸில் என்ன விஷயங்கள் பாக்கி இருக்குது, எவ்வளோ போக முடியும்னு விஷயங்களை ஃபைனலைஸ் பண்ணுறது. ஏன்னா இது வந்து ஜனவரி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன போல ஜனவரி 26க்குள்ளே எல்லாமே ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ வந்து திரும்பி திரும்பி ஒரு வர முடியாது, அடுத்த பிப்ரவரி வாரத்தில் பிரச்சாரங்களுக்காக வந்துடணும் அப்படிங்கிறனால இப்போதைக்கு வந்து பாஜகவுடைய மேலிட தரப்புலேருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறத ஒரு கிளியர் ஃபைனல் ஒரு டிக்டமாக கொடுக்கறதுக்கான ஏற்பாடு. அப்போ நம்ம யார் யாரெல்லாம் உள்ளே வருவா, யார் யாரெல்லாம் உள்ளே வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வராமல் போனால் என்ன பிரச்சனை, வந்தால் என்ன லாபம், அதற்கு நம்ம வந்து என்ன பேசணும், என்ன செய்யணும், நம்ம சைட்லேருந்து என்ன எவ்வளோ சீட்டு டிமாண்டு, நம்முடைய கோட்டாவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் யார் யார், ஏடிஎம்கே கோட்டாவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், என்டிஏங்கிறதே பிஜேபியுடைய என்டிஏ, ஏடிஎம்கேவுடைய அலைன்ஸ் அப்படின்னு ரெண்டு கணக்கில் இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே ஃபைனலைஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி டாக்டர் ராமதாஸ் என்ன செய்யறது, தேமுதிக என்ன செய்யறது, இது மாதிரி வந்து மொத்த அலையன்ஸை வந்து டெல்லியிலேருந்து ஃபைனலைஸ் பண்ணுறது.